ஒரு ஏரிக்கு அருகில் ஒரு மீனவர் வாழ்ந்து வந்தார். அவர் தினமும் ஏரிக்கு சென்று மீன் பிடிப்பார். அதை சந்தையில் விற்று தன்னோட மனைவிக்குத் தேவையான பொருட்களை வாங்கி வருவார். ஆனால் அவருடைய மனைவி மிகவும் பேராசைக்காரியாக இருந்தார். எவ்வளவு பொருள் கொண்டு வந்தாலும் மேலும் அதிகம் வேண்டும் என்று தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருப்பார். ஒரு நாள் அந்த மீனவர் மீன் பிடிக்க சென்றார். அப்போது அவருடைய தூண்டிலுக்கு ஒரு பொன்னிற மீன் அகப்பட்டுவிட்டது. மீனவரே, மீனவரே, தயவு செய்து என்னை விட்டுவிடுங்கள், நான் உங்களுக்குச் சிறந்த நண்பராக இருப்பேன் என்று அந்த பொன்னிற மீன் கூறியது. அந்த மீன் பேசுவதைக் கேட்டதும் மீனவர் ஆச்சரியத்தில் உறைந்து போனார். உடனே அவர் அந்த மீனை தூண்டிலிலிருந்து விடுவித்தார். இந்த விஷயத்தை தனது மனைவியிடம் சொல்லினார். அதைக் கேட்டவுடன் அவள் மிகவும் கோபமடைந்தாள். பேசும் தங்க மீனிடம் ஒரு நல்ல மாடி வீடு கேட்டிருக்கலாமே, ஏன் அதை கேட்காமல் விட்டுவிட்டீர்கள் என்று அவள் சத்தமாக கூறினார். உடனே ஏரிக்குச் சென்ற மீனவர் தங்க மீனை கூப்பிட்டார். அதிர்ஷ்டமாக தண்ணீரின் மேல் வந்த தங்க மீன், தங்க மீனே, தங்க மீனே, எனக்கு ஒரு அழகான மாளிகை வீடு வேண்டும் என்று கேட்டார். உடனே அந்த மீன் சரி என்று கூறி ஒரு மந்திரத்தை உச்சரித்தது. வீட்டுக்கு வந்து பார்த்தா அவரின் வீடு ஒரு பெரிய அழகான மாளிகையாக மாறியிருந்தது. ஆனால் அவரின் மனைவிக்கு ஆசை அடங்கவில்லை. நீங்க மீண்டும் போயிட்டு நமக்கு ஒரு அரண்மனை வேண்டும் என்று கேளுங்கள் என்று கூறினார். உடனே ஏரிக்கு வந்த மீனவர், எனக்கு ஒரு அரண்மனை வேண்டும் என்று கேட்டார். அதற்கும் அந்த தங்க மீன் ஒரு மந்திரத்தை சொல்லியது. வீட்டுக்கு திரும்பி வந்ததும் அவருடைய வீடு ஒரு பிரம்மாண்டமான அரண்மனையாக மாறியிருந்தது. பேராசை மேலும் பெருகிய அந்த மனைவி, நாம் வானத்தில் மேகங்களின் மீது வாழும் மாதிரி ஒரு வீடு வேண்டுமென்று சொல்லுங்கள் என்று மீனவரை மீண்டும் வற்புறுத்தினாள். மீனவர் மீண்டும் தங்க மீனிடம் வந்து தன்னுடைய மனைவி கேட்ட ஆசையை தெரிவித்தார். அதற்கும் தங்க மீன் ஒரு மந்திரத்தை சொல்லியது. வீட்டுக்கு வந்து பார்த்ததும் வீடு இருந்த இடத்தில் எதுவும் காணாமல் இருந்தது. பயந்து போன மீனவர் அதிர்ச்சியடைந்தார். ஏரிக்கு ஓடி வந்து தங்க மீனிடம் நடந்ததை கூறினார். அதற்கு அந்த மீன், நீங்கள்தான் மேகத்துக்கு மேல வீடு வேண்டும்னு கேட்டீங்க, அதனால் உங்கள் வீடு பறந்து மேகத்துக்கு மேலே போய்விட்டது என்று சொன்னது. இதைக் கேட்ட மீனவருக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. அப்போதுதான் அவர், எனக்கு பேராசையில்லாத மனைவி வேண்டும் என்று கேட்டார். இப்போதுதான் உங்களுக்கு உண்மையான தேவையை கேட்கத் தோன்றுகிறதா என்று கூறி அந்த தங்க மீன் ஒரு மந்திரத்தை சொல்லியது. வீட்டிற்கு வந்த மீனவர் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தார். அவரின் பழைய வீடு அதே இடத்தில் இருந்தது. ஆனால் எப்போதும் சிடுசிடுப்பாக இருக்கும் அவருடைய மனைவி இப்போது மகிழ்ச்சியுடன் சிரித்துக்கொண்டு அவரை வரவேற்றார். நல்ல மனநிலையுடன் மாறியுள்ள மனைவியை பார்த்த மீனவருக்கு மிகுந்த சந்தோஷம் அடைந்தார். அதற்குப் பிறகு அந்த மீனவர் தங்க மீனிடம் எந்த உதவியும் கேட்காமல் நல்ல நண்பனாக இருந்தார்.